இந்த முறை மட்டும் niti aayog கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்றது ஏன்? சீமான் கேள்வி. பிரதமரை சந்திக்க தமிழக முதலமைச்சருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருந்தன என்று சீமான் தெரிவித்துள்ளார். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நமது பெருமைக்குரிய அடையாளம் நாம் தமிழர் என்பதுதான் என்பதை உலகிற்கு உரக்கச் சொன்னவர் சீபா ஆதித்தனார். பாமரர்களும் ஏழை எளிய உழைக்கும் மக்களும் உலக நடப்பு செய்திகளை அறிந்து கொள்வதற்காக பத்திரிகை நடத்தியவர். நாம் தமிழர் கட்சியை நிறுவிய தலைவர் சீபா ஆதித்தனாரின் புகழ் போற்றும் நாளான இன்று கட்சி சார்பில் நன்றியுடன் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு சீமான் பதிலளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: பிரதமரை சந்திக்க தமிழக முதலமைச்சருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருந்தன. எண்ணற்ற சிக்கல்கள் நமக்கு வந்தபோது அவற்றை பிரதமரிடம் பேசி சரி செய்திருக்கலாம். மூன்று niti aayog கூட்டங்களை நிராகரித்த முதலமைச்சர் இந்த முறை மட்டும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது இந்தியாவை ஆதரித்து முதன் முதலில் பேரணி நடத்தியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல் மந்திரிகளே பேரணி நடத்தாத போது தமிழக முதலமைச்சர் மட்டும் பேரணி நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரில் என்ன நியாயம் இருக்கிறது? இந்தியாவிற்குள் புகுந்து அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகளை என்ன செய்தீர்கள்? நமது நாட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகளுக்கு எப்படி தைரியம் வந்தது? தாக்குதல் நடத்தும் எண்ணம் வந்தாலே கொன்று விடுவார்கள் என்ற பயம் இருந்திருந்தால் அந்த சிந்தனை அங்கேயே சொத்திருக்கும். புல்வாமா தாக்குதல் ஒரு படிப்பினை இல்லையா? பஹல்காம் சுற்றுலா தலத்தில் கூடுதல் பாதுகாப்பு இருந்திருக்க வேண்டாமா? சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியவில்லை. புல்வாமா தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு ராணுவ வீரர்களை நம்மால் பாதுகாக்க முடியவில்லை. இவ்வாறு சீமான் தெரிவித்தார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிஹைண்ட் மீ நியூஸ் சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.